Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவிலுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மாலை எப்படி கட்டுறாங்கன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து திருப்பூர் பூ மார்க்கெட்டுக்கு வந்து பூ வாங்குறதுக்காக போயிருந்தேங்க. அங்கே ஒரு கடையில் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேங்க. தாராளமாக எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு இந்த மாலை. எத்தனை பேர் இந்த மாதிரி மாலையெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியலிங்க. நான் புதுசாக பார்த்தேன். பொரி உருண்டையும் நெல்லிக்காயும் வச்சு கட்டியிருந்தாங்க. இது வந்து ஒரு கோவிலுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. நமக்கு மாலை கட்டுறதை பார்க்கும்போது சும்மா அப்படியே எடுத்து வச்சு சுற்றுற மாதிரி இருக்கும், ஈஸியாக தெரியும். ஆனால் அதை நீங்கள் பிடிச்சி கட்டும் போது தாங்க தெரியும், வெயிட் பயங்கரமாக கொடுக்கும். கை ரொம்ப வலி எடுக்குங்க. ரொம்ப பார்த்து நெய்க்காக கட்டணும், இல்லைன்னா உருகி விழுந்துடும். ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பொரி உருண்டை வச்சுருந்தாங்க. அதுவே ரெண்டு கலரில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய், அதுக்கப்புறம் செவ்வந்தி பூ வந்து ரெண்டு கலர், க்ரீன் கலர் லீஃப், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கட்டியிருந்தாங்க. இது வந்து கோவிலில் வந்து சாமிக்கு பின்னாடி அலங்காரம் பண்ணுறதுக்காக கேட்டிருக்கதா சொன்னாங்க. அஞ்சு அடிக்குங்க. அதாவது இப்போ கட்டிட்டு இருக்கிற அந்த ரெண்டு மாலையுமே வந்து ஒரு சைடுக்கு வர மாதிரி கட்டியிருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது மாலையெல்லாம் கட்டணும், இல்லை கோவிலுக்கு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு கட்டணும், இல்லை ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து தோரணம் மாதிரி மாலை மாதிரிலாம் வேணும்னா தாராளமாக இந்த கடைக்கு போகலாங்க. ரொம்ப சூப்பராக கட்டி கொடுத்துட்ருக்காங்க. திருப்பூர் பூ மார்க்கெட்லேருந்து உள்ளே வந்ததும் ரைட் சைடு வந்து ஒரு வழி போகுதுங்க. அந்த கார்னரில் தான் கடை இருக்குது. கடையோட நேம் இல்லை, அவருடைய நேம் வந்து Rajesh ங்க. அவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு யாருக்காவது மாலை ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக மாலை வந்து ஒரு சைடுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எத்தனை பேருக்கு வந்து இந்த மாலை மாலை கட்டுறது பார்க்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து பூ கட்டுறது சரி, மாலை கட்டுறது சரி, பார்க்க அவ்வளோ பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.